குரூப் ஃபோர் தேர்விற்கு படிப்பவரா நீங்கள்? இருநூறுக்கு நூற்றி எண்பது கேள்விகளுக்கு மேல் எடுக்க வேண்டுமா? உங்கள் குருநாத் ஐஏஎஸ் அகாடமி வழங்கும் ஒரு பிரம்மாண்ட ஆஃபர். மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு வீடியோக்கள், முப்பதாயிரம் கேள்விகள், பாக்கெட் பிடிஎஃப், ஸ்பாட் மார்க் தேர்வு அடங்கிய Group four Maha Pack batch launch செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் முதன் முறையாக எழுபத்தி ஐந்து சதவீதம் ஆஃபர் வழங்கப்படுகிறது. மகா பேக் ஆஃபர் ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது மட்டுமே. மகா பேக் பேட்சின் வேலிடிட்டி குரூப் ஃபோர் தேர்வு வரை. நமது மகா பேக் பேட்சில் இணைய I want to join Group four Maha Pack என nine double four three eight double four double four one என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். இந்த ஆஃபர் பிப்ரவரி இருபதாம் தேதி வரை மட்டுமே. Gurunath I A S Academy, Cantonment, B S N L office எதிர்ப்புறம், திருச்சி.
தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வழக்கமா ஜிஎஸ் மேத்ஸ் இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, unit eight polity, I N M, history இதெல்லாமே நல்லா தரவு பண்ணிருங்க, இதுலலாம் நல்லா மார்க் வரும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நானும் சொல்லியிருக்கேன். ஆனா இதெல்லாம் ஒரு நாலும் ஜாம்பாவன் வச்சுக்கோங்களேன். இந்த நாலு சப்ஜெக்ட் தான் ஜாம்பவான், இதுல தான் நல்லா மார்க் அல்லலாம்னா இந்த ஜாம்பவான்க்கெல்லாம் அப்பா ஒருத்தன் இருக்கான். அது யார் அப்படின்னா சயின்ஸும் கரண்ட் அஃபேர்ஸும். சரியா? அதாவது போன குரூப் ஃபோர் எக்ஸாம்ல எடுத்து பாத்தீங்கன்னா சயின்ஸ்ல இருந்து பத்து கேள்வி கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம். கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து ஏழு கேள்வி கேட்டிருக்காங்க. கூட்டினா எவ்வளவு வருது? பதினேழு கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது யூனிட் எயிட்ல பதினேழு கேள்வி கேட்டிருக்காங்களா, அதுல நிகர சமமா கேட்டிருக்காங்க. சயின்ஸ்ல பாலிட்டிக்கு சமமா கேட்டிருக்காங்க பத்து கேள்வி. இந்த பத்து கேள்வி ஏழு கேள்வி மொத்தம் பதினேழு கேள்வி இருக்குல்ல. நான் இதுக்கு வந்து என்ன ஒரு பிளான் வச்சிருக்கேன், அது என்ன பிளான்னு சொல்லிட்டு இந்த வீடியோல சொல்ல போறேன். யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி, ஆப் ஸ்டூடெண்ட்ஸும் சரி. ஏன்னா ஆப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ணிருக்கோம். அந்த டென்த் பயாலஜில ஒன்னு ரெண்டு இது மட்டும் தான் இருக்கு, அதை விட்டுருங்க. நான் பிளான் வச்சிருக்கேன், அதை சொல்றேன். சரியா? ஆல்ரெடி நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் அப்லோட் பண்ணிட்டோம். அப்லோட் அது நவம்பர் மாசம் வரைக்கும் பண்ணிருக்கோம். இதுக்கப்புறம் பண்ண போறோம் அடுத்தது இதுல டிஜிட்டல் பாயிண்ட்ஸ் மெத்தட்ல. சரியா? நான் என்னன்னு சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயத்த, ஒரு பூதத்தை கிளப்பி விடுறேன், அதுக்கப்புறம் நான் இங்க வரேன். சரியா? அது என்னன்னா உங்களுக்கு ஒரு ப்ரூஃப் காட்டிடுறேன், ஒரு நம்பிக்கை கொடுத்துட்றேன். இப்ப இந்த வீடியோல ஒரு நம்பிக்கை கொடுக்க போறேன். கூடுதலாக என்ன செய்ய போறோம் அடுத்து நம்ம அப்படிங்கிறத சொல்ல போறேன். ஏன்னா இது ரெண்டும் முக்கியமா எனக்கு படுது. நூத்தி ஐம்பத்தஞ்சு எடுக்கிறதுக்கு இது ரெண்டும் முக்கியமா படுது. சரியா? சயின்ஸ் பத்து கேள்வி கேட்டிருக்காங்களே, அதுல அஞ்சு கேள்வி நீங்க படிக்காம அடிக்கலாம். நான் நான் உங்களுக்கு சொல்றேன், நான் சொல்றேன் பாருங்க, நான் உங்களுக்கு பளிச்சுன்னு காட்டுறேன், பளிச்சுன்னு உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணி காட்டுறேன். ஏழு கேள்வி கேட்டிருக்காங்களே கரண்ட் அஃபேர்ஸ், அதுல நாலு கேள்வி அதிகபட்சம் ஏழு கேள்வி அஞ்சு கேள்வி கூட படிக்காம அடிச்சிடலாம். அதையும் நான் ப்ரூவ் பண்றேன். சரியா? ஃபர்ஸ்ட் இந்த இந்த விஷயத்தை நம்ம பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் கொஸ்டின் இருக்குல்ல, அதுல எப்படி இந்த அஞ்சு கேள்வி, அதாவது ஏழுல நாலு கேள்வி படிக்காம அடிக்க முடியுது, பத்துல அஞ்சு கேள்வி படிக்காம அடிக்க முடியுது, உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தாதான் அதுக்கப்புறம் நம்ம பிளான் படி நீங்க உங்களுக்கு நகர முடியும். ஓகே, அப்ப நம்ம இதையும் அடிச்சிடலாம் போல அப்படின்னு சொல்லிட்டு பதினேழுக்கு பதினஞ்சு அடிச்சிடலாம் போல அப்படின்னு ஒரு நம்பிக்கை வரும். நம்ம நம்பிக்கை ஃபர்ஸ்ட், பிளான் செகண்ட். சரியா? வாங்க.
இது கரண்ட் அஃபேர்ஸ். சரியா? கரண்ட் அஃபேர்ஸ் நான் டக்கு டக்குன்னு போறேன். சரியா? இந்த கொஸ்டினை வந்து படிக்காமையே உங்களால இந்த கொஸ்டின் கூட அந்த ஏழுல நாலு கொஸ்டின் சொன்னால அதுல இது அடங்காது, இருந்தா கூட இதையும் அடிக்கிறேன், கவனிங்க. இந்த கொஸ்டின் வந்து போன குரூப் ஃபோர்ல கேட்ட கொஸ்டின் என்னன்னா சிம்பிளா சொல்லிடுறேன். ஒரு சைடு நாடுகள் கொடுத்துருக்காங்க, இன்னொரு சைடு அந்த நாடுகள் வந்து செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்புற திட்டங்களோட பெயர் கொடுத்துருக்காங்க. சரியா? இதை எப்படி படிக்காம அடிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்றேன், கவனிங்க. இந்தியா இருக்கா? இந்தியா மங்கள்யான் நமக்கு தெரியும்ல, அது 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 தெரியாம இருக்காதுல்ல. இந்தியா மங்கள்யான் நம்ம எல்லா ஊருக்கே தெரியும். சரியா? பி ஒன்னா பி ஒன்னு பி ஒன்னு இருக்கக்கூடிய ஆப்ஷன் இந்த ரெண்டு ஆப்ஷன் தான். இது ரெண்டையும் தூக்கிடுங்க. அதாவது செகண்ட்ல ஒன்னு இருக்கணும், பி ஒன்னா செகண்ட்ல ஒன்னு இருக்கணும். இந்த ரெண்டு ஆப்ஷன் தான், மீதி எல்லாத்தையும் தூக்கிடுங்க. முடிஞ்சா? இப்ப அடுத்து சைக். இந்த வார்த்தையை பாருங்களேன், சைக்காலஜிங்கிற வார்த்தை மாதிரியே இல்ல, சைக்காலஜிங்கிற வார்த்தை மாதிரியே இல்ல. இது அப்படியே வச்சுக்கோங்க. சைக்காலஜி ஒரு ஆங்கில வார்த்தை, சைக் ஒரு ஆங்கில வார்த்தை. சரியா? ஜெங் he China வார்த்தை மாதிரியே இல்ல, ஜெங் he Chuang ஹோ. அப்ப சைனாக்கு த்ரீ வந்துருமா? டி த்ரீயா? ஆனா ரெண்டுமே டி த்ரீ இருக்கு. இப்ப நமக்கு கண்டுபிடிக்க வேண்டியது இந்த சைக்குங்கிறது யூஎஸ்ஏவா இல்ல ஜப்பானான்னு கண்டுபிடிக்கணும். டெலக்ஸ் டெரக்ஸ் அப்படிங்கிறது ஜப்பானா யூஎஸ்ஏவா கண்டுபிடிக்கணும். சரியா? நீங்க நீங்க வேற ஏதாவது படிச்சிருக்கீங்க வைங்களேன், ஜப்பானோட ஸ்பேஸ் நிறுவனத்துக்கு பேர் ஜாக்ஸா. ஆமா உண்மையிலே அதான் பேர் ஜாக்ஸா, எக்ஸா, எக்ஸ் எக்ஸ் ஜப்பான் எக்ஸ். இப்பெல்லாம் படிச்சீங்கன்னா எக்ஸ் அப்படிங்கிற வார்த்தை முடிகிறது ஜப்பானுக்கு நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். சைக்கு சைக்காலஜி ஆங்கில வார்த்தை, அப்ப கண்டிப்பா அமெரிக்கான்னு சொல்லிட்டு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். சரியா? ஆல்ரெடி ரெண்டு ஆப்ஷன் தூக்கி விட்டீங்க, இந்த ரெண்டுல ஏதோ ஒண்ணுதான் நீங்க கண்டுபிடிக்கணும். சைக் சைக்காலஜி அமெரிக்கா, யூஎஸ், யூஎஸ்னா சைக்குப்பா, அவங்க இதாப்பா அனுப்பிச்சிருப்பாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல அமிச்சது. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல இந்த டெராக்ஸ் இதெல்லாம் அமுச்சு விட்டது. கேள்வி கேட்டது எப்ப? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. கடைசி ஒரு வருஷம் தான் படிக்க போறீங்க. ஆனா இங்க ஸ்ட்ராட்டஜிக்கு மாதிரி கேட்டிருக்காங்க பாருங்க. சோ இந்த மாதிரி கேள்வி எல்லாம் இப்படிதான் அடிக்கணும். சரியா? அப்ப two one four three is the answer. A two B ஒன்னு C four D three, two one four three இது சார். இது ஆன்சர் கீழே இருக்கு. சரியா? இந்த கொஸ்டின் படிக்காம எப்படி அடிக்க அடிக்க ரெண்டு ஆப்ஷன் தூக்கி விட்டோம்லங்க, அது ஐம்பது பர்சன்ட் சக்சஸ்ங்க. மீதி ரெண்டு யோசிச்சு அடிச்சாங்க, யோசிச்சு நீங்க அடிச்சீங்களாங்க, அதுல நூறு பர்சன்ட் சக்சஸ்ங்க. சரியா? இந்த மாதிரி கேள்வி வந்தா எப்படி அடிக்கலாம்ங்கிறது ஞாபகம் வச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னு ஆண்டு இருக்குல்ல, அந்த ஆண்டுல இந்தியாவுக்கு வருமானம் வந்திருக்கும்ல, வருவாய் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு, அதை ஏறு வருஷத்துல வருஷ பத்துக்க எதுல அதிகமா பணம் வந்துச்சு, அதிகமா வருமானம் எதுல இருந்து வந்துச்சு, டாக்ஸ், அதுக்கப்புறம் எந்த டாக்ஸ், அதுக்கப்புறம் எந்த டாக்ஸ்ன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. எது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னு இந்த எக்ஸாம் நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல, ஒன்றரை வருஷம் முன்னாடி போயிட்டாங்க. சரியா? ஓகே, பயப்பட வேணாம், கவனிங்க. நம்ம லாஸ்ட் ஒன் இயர் தரவு பண்ணிடுவோம். சரியா? ஸ்ட்ராட்டஜிக்கலா நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி அடிச்சிடலாம். சரியா? இந்த வரப்போற எக்ஸாம்ல கவனிங்க. ஜிஎஸ்டி இருக்குல்ல, நீங்களே மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, எங்க பார்த்தாலும் விளம்பரம் என்ன, ஒன்றரை லட்சம் எங்களுக்கு ஜிஎஸ்டி, ஒன்றரை லட்சம் கோடி ஜிஎஸ்டி வந்துருச்சு, ஒரு லட்சம் கோடி ஜிஎஸ்டி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அரசாங்கமே விளம்பரப்படுத்துறாங்களா? நாட்டுல இருக்க எல்லாருமே ஜிஎஸ்டி கட்டுறாங்களா? அப்ப ஜிஎஸ்டி தான் அதிக வருமானம் வருது, அப்படிதானே? அப்படி பாத்தீங்கன்னா நாலு ஆப்ஷன்ல எதை தூக்கிடலாம்னா இது ரெண்டையும் தூக்கிடலாமா? ஏன்னா ஜிஎஸ்டி ஒன்னு ஒண்ணுங்கிறது ஃபர்ஸ்ட் வந்துடணும், ஒண்ணுங்கிறது ஃபர்ஸ்ட் வந்துடணும். சரியா? அதுக்கப்புறம் ரெண்டாவது என்னங்கிறதா மேட்ரு. கவனிங்க, ரெண்டாவது என்னங்கிறது மேட்ரு.
வருமான வரி இருக்குல்ல, நீங்களே பாருங்க, அஞ்சு லட்சம் தாண்டின எல்லாருமே வருமான வரி கட்டுறாங்க. நேர்முக வரியிலே நீங்க எக்கனாமிக்ஸ் புக் எடுத்து பாத்தீங்கன்னா நேர்முக வரியில முதல் வரியா இருக்கக்கூடியது வருமான வரி. எக்கனாமிக்ஸ் படிச்ச அனைவருக்கும் தெரியும், வருமான வரி ஜிஎஸ்டிக்கு அடுத்தபடியா அதிகமா வரக்கூடியது இந்தியாவுக்கு. சரியா? அப்படி பார்த்தோம்னா இதுவா இதுவான்னு பார்த்தோம்னா ஒன் டூ, அதாவது ஜிஎஸ்டிக்கு அப்புறம் வருமான வரி, ஏ தான் ஆன்சர். தட்டி விட்டுலாமா? அதுக்கப்புறம் கலால் வரி, நிறுவன வரி, சுங்க வரிலாம் அதுக்கப்புறம் தான். அதெல்லாம் நீங்க நீங்க கேள்விப்படுற டாப் விஷயம் என்ன? ஜிஎஸ்டி. அதுக்கப்புறம் கேள்விப்பட்ட அடுத்த விஷயம் என்ன? வருமான வரி. நீங்க கேள்விப்பட்டது ஆன்சர் தான், ஒண்ணுதான் ஆன்சர். முடிஞ்சா? முடிஞ்சா? மூணாவது மேத்ஸ் அவார்ட் வித் ரெகக்னிஷன், அதாவது பெருந்தலைவர் காமராஜர் விருது, புதுமை பள்ளி விருதுன்னு சொல்லிட்டு விருதுகள் ஒரு ஒரு பக்கம் இந்த சைடு, இன்னொரு பக்கம் அந்த விருது எதுக்காக கொடுக்குறாங்கன்னு இன்னொரு பக்கம். இந்த கேள்வி ஒரு ஒரு நல்ல ஒரு வித்தியாசமான கேள்வி, ஒரு டக்குன்னு அடிச்சலாம் அந்த கேள்வியை, ஒரு மிகப்பெரிய பூதத்தை கிளப்பி விடுறேன். என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஸ்டின் பேப்பர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர், நல்லா கவனிங்க. ராதாகிருஷ்ணன் யாரு? டாக்டர் ராதாகிருஷ்ணன் யாரு? ஒரு டீச்சர். இந்த நாலு, இந்த ரைட்ல இருக்க நாலையும் கவனிங்க. டீச்சர்ங்கிற வார்த்தை எங்க இருக்குன்னு கவனிங்க. இது ஸ்கூலுன்னு இருக்கு, இது டாப் பெர்ஃபார்மர் ஸ்டூடெண்ட்ஸ், இது சும்மா நார்மலா இருக்கு student, service of the best teacher. டீச்சர்ங்கிற வார்த்தை நாலால தானே இருக்கு. ஆசிரியர் பணியில் சிறந்து விளங்குதல். ராதாகிருஷ்ணன் யாரு? ஆசிரியர். இந்த கேள்வி ஒரு ஸ்ட்ராட்டஜிக் கேள்வி, கரண்ட் அஃபேர்ஸ் கேள்வி கூட இல்ல. ஏன்னா யாருக்கு கொடுத்தாங்க கேட்டதா கரண்ட் அஃபேர்ஸ். அப்ப ஃபர்ஸ்ட் பார்த்த மூணு கேள்வியுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்டது, ஏதோ ஆறு வருஷம் முன்னாடி, ஒன்றரை வருஷம் முன்னாடி ஸ்ட்ராட்டஜிக்கா தான் கேட்டிருக்காங்க. சரியா? இருந்தாலும் அடிச்சிடலாம், கவனிங்க. ஸோ டி வந்து நாலாவது, டிக்கு நாலு அதானே முடிஞ்சா? டி நாலுக்கு அது ஒரே ஆப்ஷனா? ரெண்டு மூணு ஒன்னு நாலா? அதுக்கப்புறம் காமராஜர் அதெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அடிச்சு இதான் கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஆனா டைம் இல்லை, நான் இதை மட்டும் சொல்றேன். சரியா? முடிஞ்சா? ஒரே ஆப்ஷன் தூக்கிடலாமா? இந்த கேள்வி பார்த்தோன்னே ஐயோ பெருசா இருக்கு, பெருசா ஒரு பேஜ் ஃபுல்லா இருக்கு, போச்சு போச்சு வராது போல. அடிங்கங்க அடிங்க, எதையாவது ஒண்ணு யோசிங்க. ராதாகிருஷ்ணன் டீச்சர் எதாவது ஒண்ணு யோசிங்க. ரெண்டு ஆப்ஷன் தூக்கணும் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி. அடுத்த ரெண்டு ஆப்ஷன் அடிக்கிறது கரெக்டா இருக்கணும். பதினேழுக்கு பதினஞ்சு தூக்கணும். என்ன விடக்கூடாதுங்க. பாலிட்டி, ஐஎன்எம், ஜாகிரபி, எக்கனாமிக்ஸ் எந்த அளவுக்கு விடக்கூடாது அந்த அளவுக்குங்க, அந்த அளவுக்குங்க. சிஏவும் இதுவும் நான் வச்சிருக்கேன். சரியா? வரேன். Dash is not a part of Tamil Nadu first multi modal logistics park. தமிழ்நாட்டின் முதலாவது பல்முனையம் சரக்கு போக்குவரத்து பூங்காவில் டேஷ் அமைப்பிற்கு தொடர்பு இல்லை. இது ரொம்ப காமெடி கேள்வி, கவனிங்க. ஃபர்ஸ்ட் லாஜிஸ்டிக்ஸ்னு ஒரு வார்த்தையை மட்டுமே எடுத்துக்கோங்க போதும். லாஜிஸ்டிக்ஸ்னா என்ன? சரக்கை நகர்த்துறது, அதாவது டிரான்ஸ்போர்ட், அப்படிதானே? என்ன கேக்குறாங்கன்னா இந்த தமிழ்நாட்டுல இதை ஆரம்பிச்சிருக்காங்க. இதை ஆரம்பிச்சது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபத்தி ரெண்டு கேள்வி. சரியா? மல்டி மாடல். இதுல கீழ்கண்டதுல அதுல சேராதது எதுன்னு கேக்குறாங்க. இது கீழே வராதது எதுன்னு கேக்குறாங்க. ஒரு நாலு டிபார்ட்மெண்ட் இருக்கு, அதுல மூணு டிபார்ட்மெண்ட் வரும் போல, ஒரு டிபார்ட்மெண்ட் இதுல வராது போல, எதுன்னு கேக்குறாங்க. இது படிக்கலன்னு வச்சுக்கோங்க. சரியா? கவனிங்க. லாஜிஸ்டிக்ஸ்னா என்ன? நகர்வு தானே. சென்னை போர்ட், போர்ட்னாலே என்ன? சரக்கு நகர்த்துறது. லாஜிஸ்டிக்ஸ் வார்த்தைனாலே போர்ட்டு தான். ஸோ இது கண்டிப்பா வரும்.
Tamil Nadu industrial development corporation. இண்டஸ்ட்ரீஸ்னால என்ன? தொழிற்சாலை என்ன செய்வாங்க? ஒரு பொருளை உற்பத்தி செஞ்சு நகர்த்துவாங்க. சரியா? அதான் தொழிற்சாலைகள். இது வரும்னு வச்சுக்குவோம் இப்போதைக்கு. ஹைவேஸ், ஹைவேஸ்னால என்ன? லாஜிஸ்டிக்ஸ். இங்க லாஜிஸ்டிக்ஸ் வார்த்தையே இருக்கு. சோ கண்டிப்பா இது வரும். Chennai metropolitan development authority, Chennai பெருநகர வளர்ச்சி. பெருநகர வளர்ச்சிங்கிறதுக்கும் லாஜிஸ்டிக்ஸ்க்கும் சம்மந்தம் இருக்கா? போட்னா நேரடி இது தூக்கிடலாம், கண்டிப்பா வராது. இதுவும் கண்டிப்பா வராது. இண்டஸ்ட்ரி, அதாவது இது, அதாவது போட்டு ஹைவேல இந்த மல்டிமோடல் லாஜிஸ்டிக்ஸ்ல வரும், எது வராதுன்னு கேக்குறாங்க. நான் ஆன்சரை சொல்றேன். சரியா? Tamil Nadu industrial development corporation, Chennai metropolitan development authority, இந்த ரெண்டுலுமே லாஜிஸ்டிக்ஸ் சம்பந்தம் இல்லாத வார்த்தை இது, சம்பந்தம் இல்லாத டிபார்ட்மெண்ட் இது. இதானே? ஏன்னா பெருநகர வளர்ச்சி செய்யறதுக்கும் சரக்கு நகர்த்துறதுக்கும் என்ன வித்தியாசம்? இது கூட தொழிற்சாலைக்காக சரக்கு தேவை. அப்ப இதையும் தூக்கிட்டீங்கன்னா இதான் ஆன்சர். கீழ்கண்டல எது வராது, லாஜிஸ்டிக்ஸ் சம்பந்தம் இல்லாத எதுன்னு பார்த்தாலே ஆன்சருங்க. நாலாவது ஆன்சருங்க. முடிஞ்சா? இந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கேட்டது, இருபத்தி ரெண்டுல கேட்டிருக்காங்க. சரியா? இந்த இது வந்து அந்த ஏழுல நீங்க படிக்காம அடிக்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டுக்கான ஞானபீட விருதை வென்றவர் யார்? தாமோதர மௌசோ. இதை வந்து நம்ம முன்னாடியே கரண்ட் அஃபேர்ஸ் அந்த போன வாட்டி நம்ம குரூப் ஃபோர் அப்பயே சொல்லியிருப்பேன். தாமோதர் மௌசோ, தாமோதர் மௌசோ. சரியா? குரூப் டூல சொல்லியிருப்பேன், குரூப் ஃபோருக்கு வந்திருக்கும். தாமோதர் மௌசோ. இது நீங்க படிக்காம அடிக்க முடியாது. இந்த மாதிரி கேள்விக்கு தான் நம்ம படிக்க போறோம் கரண்ட் அஃபேர்ஸா. சரியா? இந்த மாதிரி கேள்விக்கு தான். நல்லா புடிச்சுங்க. அடுத்து கீழ்காணும் வாக்கியங்கள் எவையெல்லாம் சரி? இதுவும் படிக்காம அடிக்க முடியாது. இது ஜனவரி ஜனவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்ட சொன்ன நியூஸ் இது. சரியா? இந்த நியூஸ் படிக்க டைம் இல்ல. இது மூணுமே கரெக்ட்னு வரும். சரியா? மூணுமே கரெக்ட்னு வரும். பெரும்பாலும் ஒன்னு ரெண்டு மூணு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா அது எப்பவுமே ஆன்சரா இருக்கும். இது என்ன சார் புதுசா இருக்கு தெரியலன்னா அதை அடிச்சுட்டு வந்துருங்க. சரியா? ஒன்னு ரெண்டு மூணு அது எல்லா ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பாசிட்டிவா இருந்தா அது எப்பவுமே ஆன்சரா இருக்கும். உதாரணத்துக்கு ஓம் is the first கிட்னு பயன்படுத்துறாங்க வைங்களேன். ஃபர்ஸ்ட்னு ஏன் பயன்படுத்தணும் கேள்வி எடுக்கிறவன்? ஏன்னா அது உண்மையானதா பயன்படுத்தணும். அப்ப ஃபர்ஸ்ட் கிட்டுங்கிறது எப்பவுமே ஆன்சரா இருக்கும். சரியா? பாசிட்டிவா பேசுறாங்கன்னா அது எப்பவுமே ஆன்சரா இருக்கும். சரியா? ஆனா ஒன்னு ரெண்டு மூணு ஆன்சரா இருக்கும். அப்படி வேணா அடிக்கலாம், தவிர இது படிச்சிருக்கணும். சரியா? இந்த ரெண்டு கேள்வி ஆறு கேள்வியில பார்த்தோம்ல, ஆறுல ரெண்டு படிச்சிருக்கணும், நாலு கேள்வி படிக்காமே அடிச்சிட்டேன். சரியா? நீங்க நீங்க அடிச்சீங்க. இந்த கேள்வியை கவனிங்க. இதுல ஒன்னும் செய்யாதீங்க, ஒன்னும் செய்யாதீங்க. கூற்று காரண கேள்வி என்ன? காரணத்தை மட்டும் படிங்க. இந்தியாவில் மரு மருத்துவருக்கும் நோயாளிக்குமான விகிதம் மிக அதிக உள்ளவற்றில் தமிழ்நாடு ஒன்று. இங்க பாருங்களேன், எக்ஸாம்ல தமிழ்நாடை புகழ்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் இருந்துச்சுன்னா அது எப்பவுமே கரெக்டா இருக்கும். ஆமா, தமிழ்நாட்டை இகழ்ந்தா பேசுவாங்க, புகழ்ற மாதிரி ஒன்று இருந்தாலே அது கரெக்டா தான் இருக்கும். அது கொஸ்டின் இருந்தாலும் சரி, ஆப்ஷன் இருந்தாலும் சரி. அப்ப ரீசன் கரெக்ட், ரீசன் கரெக்ட்னு வந்துருச்சா? எதை பத்தி பேசுறாங்க? One of the highest doctor patient ரேஷியோவா? சரி, health policy, state government effectively respond challenges without losing maternal health care. இங்கேயும் ஹெல்த்தை பத்தி தான் பேசுறாங்க.
ஏன்னா இங்கேயும் சுகாதாரத்தை பத்தி தான் பேசுறாங்க. ஏன்னா எந்த அளவுக்கு சுகாதாரத்துல தலை சிமிர்ந்து நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாநில அரசாங்கம் அதுக்கு காரணம் என்னன்னு இங்க சொல்றாங்க. காரணம் காட்டு தானே, டாக்டர் டு பேஷண்ட் ரேஷியோ அதிகமாகனால அந்த சுகாதாரத்துல டாப்பா இருக்கும் நம்ம. புரியுதா இல்லையா? நீட்டு வேணான்னு சொல்லிட்டு எதிர்க்கிறதுக்கு என்ன காரணம்? தமிழ்நாடு ஆல்ரெடி டாக்டர் இவ்வளோ டாக்டர் இவ்வளோ பேஷண்ட் இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்றது தானே காரணம். அப்ப கூற்றுக்கு காரணம் கரி, கூற்றுக்கு காரணம் சரி என்பது கூற்றுக்கு சரியான விளக்கம். விளக்கம் விளக்கம் அதாவது D B option, B option answer. சரியா? ஸோ ஏழு கொஸ்டின்ல அஞ்சு கொஸ்டினுங்க படிக்காம அடிச்சிட்டோங்க. சரியா? இது வந்து என்னன்னா சயின்ஸ். சயின்ஸ்ல சொன்னால ஒரு பத்து கேள்வியில அஞ்சு கேள்வி படிக்காம அடிக்கலான்ட்டு, அது என்னன்னு கவனிங்க. வாகனங்களை பழுது பார்க்கும் பணிமனைகள் வாகனங்களை உயர்த்த எந்த விதியின் அடிப்படையில் இயங்கும் நீரியல் உயர்த்தியின் பயன்ப பயன்படுத்தப்படுகின்றன? நியூட்டன்ஸ் முதல் விதி, நியூட்டன் இரண்டாம் விதி, பாஸ்கல் விதி, ஆல் the above. இப்ப ரொம்ப காமெடியான கொஸ்டின். ஒரு வாகனங்கள்ல உயர்த்துறீங்களா, அதுக்கு என்ன விதின்னு கேக்குறாங்க. நியூட்டன் முதல் விதியும் நியூட்டன் இரண்டாம் விதியும் எதை பத்தி பேசியிருப்பாரு? அதாவது மாஸ், ஃபோர்ஸ், ஆக்சலரேஷன், அப்புறம் என்னது அந்த இனர்ஷியா, சரியா, நிலைமை பத்தி பேசியிருப்பாரு. அப்படியே தூக்கிடுங்க. இது ரெண்டும் இல்லைன்னா இது எப்படி இருக்கும்? மேற்கண்ட அனைத்தும் இருக்காது. பாஸ்கல்ஸ் விதி is the answer. Pascal விதி is the answer. ஏன்னா இது யாரு கேட்டாலும், சின்ன குழந்தைய கேட்டாலும் டக்குனு பாஸ்கல் விதி அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரியா? அந்த அளவுக்கு ஈஸியான கொஸ்டின். இதுக்கு படிச்சுக்கணுமா? தேவையில்ல. இதான் அப்ளிகேஷன் கொஸ்டின். இதை நல்லா கவனிங்க. ஒண்ணுமே இல்லை, இவ்வளோ இருக்கு இவ்வளோ இருக்கு, அமீட்ரு வோல்ட் மீட்டர் இப்படி ஒண்ணும் இல்லை. அம்மீட்ரு வந்து கரண்ட்டை மெஷர் பண்றது தானே, அது மட்டும் தெரியும்ல. சின்ன வயசுல படிச்சிருப்போம்ல, அம்மீட்டர் வந்து மெஷர் the current அப்படின்னு யாரா யாரா இருந்தாலும் சின்ன வயசுல படிச்சிருப்பாங்க. ஏன்னா யாரா இருந்தாலும் சின்ன வயசுல அம்மீட்டர்னா கரண்ட்டை மெஷர் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருப்பாங்க. நம்ம அட்மின்ட்ட கேட்போம், ஏன்னா அம்மீட்டர் கரண்ட்டை மெஷர் பண்ண சின்ன வயசுல அட்மினும் படிச்சிருக்காரு. ஏன்னா அந்த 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 டிவைஸ் அப்படி வச்சு வாத்தியார் வந்து அடிப்பாரு. அப்ப சி வந்து டூ, சி டூன்னு இருக்க ஒரே ஆப்ஷன் சி ஆப்ஷன். இந்த ரெண்டாவது டூ இருக்கு பாருங்க, இங்க மூணு, இங்க மூணு, இங்க வராது. ரெண்டாவது ஆப்ஷன் சி டூ, ரெண்டாவது ஆப்ஷன். அதாவது இந்த சிங்கிறது ரெண்டு, அப்ப ரெண்டாவது ரெண்டு இருக்கணும். அது மேத்ஸ் ஃபாலோயிங் இப்படி இருக்கும், இதுல நம்ம இப்படி கொடுத்துருக்கோம். சரியா? அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. அஞ்சு கேள்வியில நான் ரெண்டு கேள்வி காட்டிட்டேன். இந்த கேள்வியை கவனிங்க. சரியா? வேக்ஸ் சைனி டி ஒன்னு முடிஞ்சா? டி ஒன்னு எங்க? B option. மெழுகு பளபளப்பான தோற்றம் வந்து மெழுகுல இருக்குமா? மெழுகு வந்து பளபளப்பா இருக்கணும். சிலை சிலைகள்லாம் பளபளப்பா இருக்கு. சரியா? மெழுகுனாலே பளபளப்பான தோற்றம். முடிஞ்சு போச்சா? முடிஞ்சு போச்சா? ஏன்னா ஃபுட்டு கலர்ஸ் வந்து ஃப்ரெஷ் லுக்கு. பி த்ரீயா? இந்த பி த்ரீ, பிக்கு த்ரீ, டிக்கு ஒன்னு, பிக்கு த்ரீ டிக்கு ஒன்னு, முடிஞ்சு போச்சா? பி ஆப்ஷனா? ஏன்னா இது எங்க என்ன புக்கு தேவையில்ல. டென்த் சயின்ஸ் புக்கை படிச்சு அப்ளிகேஷன் ஓரியன்டா சும்மா ஓரதா இது பண்ணாலும் முடிஞ்சிச்சுங்க சயின்ஸ். சரியா? நான் சொல்றேங்க நான் சொல்றேங்க.
நான் சொல்றேன், இது அதுக்கு மேல காமெடி. இதை கவனிங்க சரியா? உங்களுக்கு உங்களுக்கு ஒன்னு ரெண்டு விஷயம் தெரிஞ்சாலே போதும். ஒன்னு ரெண்டு விஷயம் தெரிஞ்சாலே, அல்கஹால்னா ஓஹெச்ன்னு தெரிஞ்சாலே போதுங்க. அல்கஹால்னா ஓஹெச்ங்க, ஓஹெச்ல முடிஞ்சாலே அல்கஹாலுங்க. சரியா? அப்ப ஏ டூங்க, ஏ டூங்கிறது மூணு ஆப்ஷன் இருக்கா? ஏ டூல ஒரு ஆப்ஷன் தான் தூக்க முடியுமா? பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. ஆசிட்ங்கிறது சிஓஓஹெச்ல முடியுங்க. ஆசிட்ங்கிறது சிஓஓஹெச்ல முடியுங்க. டி ஒண்ணுங்க, ஏ டூ டி ஒண்ணுங்க, ஏ டூ டி ஒண்ணுங்க. இதை தூக்குங்க, இதான் answer. A two D one முடிஞ்சா? ஆசிட் சிஓஹெச்சும் அசிட்டிக் ஆசிட் சும்மா எங்கேயாவது எங்கேயாவது சின்ன வயசுல C H three C O O H acetic acid, alcohol அல்க ஓஹெச்ல முடியும், ஓஹெச் ஆல்கஹால், ரைட் ரைட். சும்மா ஏதோ சும்மா ஏதோ டூ த்ரீ ஃபோர் ஒன் முடிஞ்சு. நான் சொல்றது படிக்காத கேள்வி, படிச்சிருக்கணும். ஏன்னா நான் பத்து கேள்வியில அஞ்சு கேள்வி தான் டிஸ்பிளே பண்றேன். மீதி அஞ்சு கேள்வியில வந்து ஜெனடிக்ஸ்ல இருந்து ஒரு கேள்வி வந்திருக்கு, ஹெல்த் அண்ட் டிசீசஸ்ல அதெல்லாம் படிச்சிருக்கணும். எல்லா டெக்னிக்கல் நேம் இருக்கு. சரியா? எல்லாமே டென்த் சயின்ஸ் புக்குங்க, எல்லாமே டென்த் சயின்ஸ் புக்கு. அஞ்சாவது கேள்வி, கடைசி கேள்வி. சரியா? இது ஒரு வித்தியாசமான கேள்வி. Gas present in the pores of stone stratified sedimentary rocks. மென்மையான வண்டல் பாறை அடுக்குகளின் துளைகளில் உள்ள வாயுவின் பெயர் என்ன? ஒரு பாறைக்குள்ள இருக்கக்கூடிய வாயுல வாட்டர் கேஸா இருக்க போது வாய்ப்பே இல்லை. ஆக்சிஜன் கேஸை எடுத்து என்ன செய்ய போறோம்? அதுவும் வாய்ப்பு இல்லை. இந்த ரெண்டு ஆப்ஷன் தூக்கி விட்டுருங்க. சரியா? மீதி ரெண்டுல தான் ஏதோ ஒன்று ஆன்சர். கோபர் தன் யோஜனான்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? மாட்டு சாணத்துல இருந்து எடுக்கிறது கேஸ், கோபர் மீத்தேன் இருக்கும். ஸோ அது வந்து எப்படியும் பாறைகள்ல வராது. ஷேல் வாயு இது வந்து என்வரான்மெண்டல் சயின்ஸ்ல டென்த்துன்னு நினைக்கிறேன், டென்த் இல்ல சாரி டுவெல்த் புக்லயும் எதுல ஒன்று இருக்கும். இது வந்து சயின்ஸ் புக்ல இருக்காது, வேற ஒரு புக்ல எக்கனாமிக்ஸ் எக்கனாமிக்ஸ் புக்ல டுவெல்த் எக்கனாமிக்ஸ் புக்ல என்வரான்மெண்டல் எக்கனாமிக்ஸ் இருக்கும். அதுல வந்து இந்த ஷேல் வாயு கொடுத்துருப்பாங்க. அமெரிக்கால எடுத்துட்டு இருக்காங்க ஷேல் வாயு. ஒரு ஆப்ஷன்ல சம்பந்தமே இல்லாத கேள்வியே படாத வித்தியாசமான வார்த்தை இருந்துச்சுன்னா அது ஆன்சரா இருக்கும். தமிழ்நாட்டை பத்தி புகழ்ந்த ஆன்சரு. கூற்றுக்கு எப்பவுமே காரணம் கரெக்டா தான் இருக்கும். ஒன்னு ரெண்டு மூணுன்னு இருந்துச்சுன்னா அது ஆன்சரா இருக்கும். நாலு ஆப்ஷன்ல எது கேள்வியே படாத ஒரு ஆன்சரோ அது ஆப்ஷனா இருக்கும். இதெல்லாம் ட்ரிக்கு, பயன்படுத்துங்க பயன்படுத்துங்க. சரியா? ஓகே. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்ல ஒரு நாலுல இருந்து அஞ்சு கேள்வியும் இதுல ஒரு அஞ்சு கேள்வி காட்டிட்டேன். எப்படி தெரியாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அடிச்சிருக்கலான்ட்டு. இது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அடிக்க போறீங்க, இருந்தாலும் நம்ம படிச்சு வச்சுக்க போறோம். சரியா? இப்ப புரியுதா? இப்ப கரண்ட் அஃபேர்ஸும் சயின்ஸும் வச்சு நான் உங்களுக்கு என்ன சொல்லிட்டேன் தெளிவா, படிக்காமையே உங்களால ஒரு பதினேழுல பத்து கேள்வி அடிக்க முடியும்னு சொல்லிட்டேன். சரியா? இப்ப நம்ம பிளானுக்கு வரேன். நம்ம ஆப்ல பொறுத்த வரைக்கும் சயின்ஸை பக்கா முடிச்சிட்டோம். இந்த டென்த் பயாலஜில ஜெனடிக்ஸ் இந்த மாதிரி பாக்கியம் மட்டும் தான் முடிக்கணும். நான் அடுத்த வாரம் ஒரே வாரத்துல நான் யூடியூபுக்கும் ஆப்புக்கும் ஃபுல்லா கான்சென்ட்ரேட் பண்ண போறது சயின்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ். அப்புறம் அதாவது ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி இதை கொடுக்க போறேன். அப்புறம் மற்ற சப்ஜெக்ட்ல யூடியூப்ல ஆப்ல அது ஸ்கூல் புக் சீரிஸ்ல போட போறேன். சரியா? நான் என்ன செய்யலாம் அப்படி இருக்கேன் அப்படின்னா, சயின்ஸை பொறுத்த வரைக்கும் அடுத்த வாரம் ஆரம்பிச்சு, அதாவது அடுத்த மண்டே ஆரம்பிச்சு வாரம் ரெண்டு வீடியோ யூடியூப்லயும் போடுவேன், ஆப்லயும் போடுவேன். சூப்பர் நோட்ஸ் அப்படிங்கிற பேர்ல டென்த் சயின்ஸ் புக் மட்டும் நான் சொல்றேன். டென்த் சயின்ஸ் புக்ல கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து சூப்பர் நோட்ஸ் அப்படின்னு நடத்த போறேன். ஏன்னா ஒன்னொன்னையும் சயின்ஸ் நடத்த ஒரு சேலஞ்சு, கான்செப்டும் சொல்லணும், அதே சமயத்துல மூணு மாசத்துல தான் எக்ஸாம் இருக்கு. இதை நீங்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்டும் குறையும், அதே சமயம் மார்க் எடுக்க வைக்கணும். எவ்வளவு கஷ்டம்.
பாலிட்டி ஐஎன்எம்லாம் சும்மா சர்வசாதாரணமா தட்டி தூக்கி போயிட்டே இருப்பேன். ஆனா சயின்ஸ்ல சர்வசாதாரணம் தான், ஆனா அதை படிக்க வச்சு அதுல மார்க் எடுக்க வச்சு நிறைய இருக்கு. அதனால சூப்பர் நோட்ஸ் அப்படிங்கிற பேர்ல அடுத்த வாரத்துல இருந்து வாரம் ரெண்டு வீடியோ சயின்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் வரும். சரியா? யூடியூபும் சரி ஆப்லேயும் அதுக்கு ஒரு ஒரு தம்ப்நெயில் தனியா கிரியேட் பண்ணிடலாம். ஆப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டென்த் பயாலஜி தனியா போட போறேன், அதுவும் அடுத்த வாரம் தான். அது முடிஞ்சிச்சுன்னா எயித்து நைன்த்து டென்த் ஆப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே சொல்லிட்டேன்னு அர்த்தம். சரியா? சயின்ஸை பொறுத்த வரைக்கும் கிளாஸஸ் தான் இருக்கும். யூடியூப் ஆப்புக்கு சூப்பர் நோட்ஸ் அப்படிங்கிற பேர்ல இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் டென்த் சயின்ஸ் புக்ல அடுத்த வாரத்துல இருந்து ரெண்டு வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்க போறேன். சரியா? இது சயின்ஸை பொறுத்த வரைக்கும் அப்ளிகேஷன் கொஸ்டின்ஸும் சேர்த்து கொடுக்குறேன். சரியா? ஆப்ல பொறுத்த வரைக்கும் டென்த் சயின்ஸ்னு ஒரு ஃபோல்டர்ல ஆன்லைன் டெஸ்ட் கிரியேட் பண்ண போறோம். எல்லாமே சயின்ஸ் புக் வாங்கி வச்சுக்கோங்க. சயின்ஸ் புக் அவசியம். நான் சூப்பர் நோட்ஸ் கொடுக்க கொடுக்க சயின்ஸ் புக்கையும் நீங்க தரவா படிச்சு முடிக்கணும். ஓகேவா? ஒவ்வொரு வார்த்தையா படிச்சு முடிக்கணும். டென்த் சயின்ஸ் புக்கை வாங்கி வச்சிருங்க. கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் நான் இது வரைக்குமே அதாவது பிக்சர் டிஸ்பிளே பண்ணி தான் நான் கிளாஸ் எடுத்திருப்பேன். இந்த பிக்சர் இதா, இந்த பிக்சர் இது அப்படின்னு சொல்லிட்டு டிஜிட்டல் பாயிண்ட்ஸ் ஸ்லைடா எடுத்திருப்பேன். அதே மாதிரி தான் நான் அடுத்ததும் கண்டினியூ பண்ண போறேன். நவம்பர், டிசம்பர், ஜனவரின்னு சொல்லிட்டு அடுத்தது வீடியோஸ் போட போறேன். ஸோ சயின்ஸுக்கும் சிஏக்கும் அடுத்த முக்கியத்துவம் கொடுத்து நம்ம சேனல்லையும் சரி ஆப்ல ஆப்ல ஸ்கூல் புக் சீரிஸ் போயிட்டு இருக்கு. பிளஸ் இந்த டென்த் சூப்பர் நோட்ஸ், அது சூப்பர் நோட்ஸும் டென்த் இதுவும் பயாலஜி மீதி இருக்கு, அது முடிப்போம். அது நான் அப்படியே போயிட்டு இருக்கு. இதுக்கு ரெண்டுக்கு ப்ரியாரிட்டி கொடுத்தது. அதுக்கப்புறம் பாலிட்டி, ஐஎன்எம், அந்த ட்ரிக்கு, ஷார்ட்கட்ஸு, லாஜிக் எல்லாமே அடுத்தது. சரியா? இதான் வந்து நம்ம ஃபோக்கஸ், இதான் நம்ம ஃபோக்கஸ். சரியா? ஸோ இதுக்கு சூப்பர் நோட்ஸ், இதுக்கு நவம்பர் மாசம் விட்டதுல இருந்து டிசம்பர் ஜனவரியும் கண்டினியூ பண்ணதுக்கு அப்புறம் நான் ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கேன். லாஸ்ட் ஒன் இயர் ஃபுல்லா எல்லா அவார்ட்ஸ், எல்லா இண்டெக்ஸஸ், எல்லா பொருளாதார குறியீடுகள், எல்லா இது அதாவது எல்லா டேஸ், இந்த மாதிரி எல்லா national current affairs, geographical current affairs ready பண்ணிட்டு இருக்கேன். அது மார்ச் மாசம் நான் சொல்றேன், மார்ச் மாசம் சொல்றேன். கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் அதை மார்ச் மாசம் சொல்றேன். இப்போதைக்கு நம்ம டிஜிட்டல் பாயிண்ட்ஸை கண்டினியூ பண்றோம். அடுத்தது நவம்பர், இப்போ லாஸ்ட் நவம்பர் போட்டிருக்கேன், எடுத்து பாருங்க. நீங்க ஆப்லையும் சரி யூடியூப்ல கரண்ட் அஃபேர்ஸ் பிளேலிஸ்ட்ல பாருங்க. அடுத்து நவம்பர்ல தமிழ்நாடு, அடுத்து டிசம்பர், ஜனவரின்னு சொல்லிட்டு வரும். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு நான் கண்டினியூ பண்ண போறேன். அது ஆஸ் யூஷுவல் நம்ம இது வரைக்கும் யூடியூப்ல போடுறதா ஆப்லையும் போடுறதா அதை அப்படியே கண்டினியூ பண்றேன். சயின்ஸை பொறுத்த வரைக்கும் சூப்பர் நோட்ஸ் அப்படிங்கிற பேர்ல, ஏன்னா நானும் நூத்தி எண்பத்தஞ்சுன்னு சொல்லிட்டேன், வாக்கு கொடுத்துட்டேன். ஏன்னா அதை எடுக்க வைக்கணும் உண்மையிலே அப்படின்னா எதுவுமே விடக்கூடாதுங்கிறதே நான் உறுதியா நம்புறேன். சும்மா நான் அப்புறம் மேல ஒரு மாயையில பாலிட்டி ஐயா நம்ம இதை மட்டும் படிச்சுட்டு அதை மட்டும் படி, டென்த் மட்டும் படின்னு சொல்லிட்டு போலாம். ஆனா நூத்தி எண்பத்தஞ்சுன்னு பிரம்மாண்டமா சொன்னதுக்காக பிரம்மாண்டமா தான் பண்ணணும். சரியா? இறங்கி அடிக்கணும். சரியா? ரெண்டையும் செஞ்சு முடிக்கிறேன். அப்புறம் அந்த ஹவுஸ் ஒய்ஃப் பிளஸ் வேலை போறவங்களுக்கு தனியா டெய்லி எப்படி டைமிங் கேட்டிருந்தீங்க, அடுத்த வீடியோ அதையும் நான் சொல்றேன். சரியா? ஸோ ஓகேவா? பக்கா? இதான் அந்த டென்த் சயின்ஸ் இருக்குல்ல, டென்த் சயின்ஸ்ல கூடிய டாபிக்ஸ்ல இதுதான். இங்கிலீஷ்ல அங்கிட்டு தமிழ். சரியா? அப்படியே பார்த்துக்குங்க. பயாலஜி கொஞ்சம் டஃப் நிறையா இருக்கும். சரியா? நம்ம ஆப்லேயே இதுல சில டாபிக்ஸ் தான் பெண்டிங் இருக்கு, அதை முடிச்சு போடணும். மீதி எல்லாமே எயித்து நைன்த்து டென்த்து ஃபுல்லாவே நம்ம ஆப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபுல்லாக முடிச்சாச்சு. சயின்ஸை சைட் பை சைட் படிச்சா பெஸ்ட்டாக இருக்கும். சரியா? ஸோ இது ஃபுல்லாகவே வந்து நம்ம சூப்பர் நோட்ஸ் அப்படிங்கிற பேரில் வந்து வாரம் ரெண்டு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் கொடுக்கலான்னு இருக்கேன்.
அது ஏன்னா சயின்ஸை யாருமே கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனால் அதை தாக்குனா, அதை அடித்தா மட்டும் தான் நமக்கு எக்ஸாமில் ஹை ஹையர் மார்க் வாங்க முடியும். உண்மையான அந்த எய்ம் நூற்றி ஐம்பத்தஞ்சு அடிக்க முடியும். சரி, அதுக்காக சொல்கிறேன். ஸோ நல்லா பார்த்துங்க, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த மூணுமே நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். இந்த மூணுமே, அந்த மூணுலுமே ஒவ்வொரு லெசனில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ கூட கேட்டால் அப்படியே டக்கு டக்குன்னு நான் சொல்ல தயார். ஆனால் அதே மாதிரி நீங்களும் சொல்ல தயாராக இருக்கணும். சரியா? அதனால் அதை மட்டும் சொல்லிக்கிறேன். ஆப்லேயே வந்து டென்த்து சயின்ஸுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டில் ஒரு ஷெடியூல் ரெடி பண்ண போகிறோம் அடுத்த வாரம். அடுத்த வாரத்துலேருந்து கரண்ட் அஃபேர்ஸ் சயின்ஸுங்க ரெண்டும் வந்து ஆப் யூடியூப் ரெண்டுமே தாக்க போட்டு தாக்குறவங்க விடுங்க. சரியா? இதை பொறுத்த வரைக்கும் சூப்பர் நோட்ஸ் வாரத்துக்கு ரெண்டு வீடியோ வந்துடும். கரண்ட் அஃபேர்ஸ் அப்பப்போ அந்த மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் போடுவேன்ல, அதை அப்பப்போ கண்டினியூ பண்ணுவோம். சரியா? ஏன்னா உண்மையிலே ஜெயிக்கணும், அதான் எய்ம். உண்மையிலே ஜெயிக்கணும், மேம்போக்கமா இல்லை, உண்மையிலே ஜெயிக்கணும். சரியா? ரைட், ஓகே, பக்கா கிளியரா சொல்லிட்டேனா? ஸோ சூப்பர் நோட்ஸ் அப்படிங்கிற பேர்ல நம்ம சயின்ஸுக்கு வார ரெண்டு வீடியோ யூடியூப் ஆப்புக்கு வரும். ஆப்ல டென்த் பயாலஜி எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் நடக்கும். Current affairs as usual continue ஆகும். ஸோ மண்டேலேருந்து அடிச்சு நவுத்துறோம். சரியா? அது வரைக்கும் இதர விஷயங்கள் எல்லாமே நம்ம என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம், கண்டினியூ பண்ணலாம். சரியா? ஸோ ஹவுஸ் ஒய்ஃபு ப்ளஸ் அந்த ஜாப் கோயஸ்க்கு அடுத்த வீடியோ நான் போடுறேன், அடுத்த கேட்டிருந்தீங்க போடுறேன். வேற என்ன எல்லாமே சொல்லிட்டேன். ரைட்டா? அப்புறம் லாஸ்ட்டாக ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். நம்ம மகா பேக் ஆஃபர் பிப்ரவரி இருபதாம் தேதியோட முடியுது. குரூப் ஃபோருக்கு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா குரூப் ஃபோர் எக்ஸாம் வரைக்கும் ஜிஎஸ், தமிழ், மேத்ஸ் எல்லாம் சேர்த்து நம்ம ஆன்லைன் கிளாஸும் டெஸ்ட் பேட்சும் சேர்த்து கொடுக்குறோம். அதான் offer. Group one, group two, group ஃபோருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆஃபர் கொடுக்குறோம். சரியா? இது வந்து ஒன் இயர் வேலிடிட்டி, இது குரூப் ஃபோர் எக்ஸாம் வரைக்கும். சரியா? இது வந்து ஆன்லைன் கிளாஸும் டெஸ்ட் பேட்சுக்கான நம்ம அகாடமி நடத்தக்கூடிய ஆஃபர். கிளாஸ் வந்து ஆப்ல தான் நடக்கும். ஆப் லிங்க் கீழே இருக்கு, ஆப் லிங்க் கீழே இருக்கு. அதே மாதிரி சயின்ஸ் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்ட கொஸ்டின்ஸ் இருக்குல்ல, அந்த பத்து கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ணிருப்பேன். நான் அஞ்சு தானே டிஸ்கஸ் பண்ணேன். டென்த் சயின்ஸ் புக்கும் சேர்த்து டிஸ்கஸ் பண்ணிருப்பேன். அந்த வீடியோவும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பண்ணி பாட்டுறேன், அதையும் பார்த்துங்க. ஆப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. பிப்ரவரி இருபது தான் லாஸ்ட் டேட். சரியா? ஸோ யார் யாரெல்லாம் ஆன்லைன் கிளாஸும் டெஸ்ட் பேட்ச்ல சேரணும்னு நினைக்கிறீங்களோ, நம்ம ஆப்ல சேர்ந்து படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, கிளாஸஸ் எல்லாமே வரிசையா இருக்கும். சரியா? அப்படியே படிச்சுட்டே இருக்க வேண்டியதான். அவங்கள இந்த அமௌண்ட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி ஜாயின் பண்ணணும்னா இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. குரூப் ஃபோர் எக்ஸாம் மட்டும் எனக்கு போதும், இந்த மூணு மாசம் மட்டும் போதும், நான் ஃபுல்லா படிச்சு நான் டெஸ்ட் எழுதிக்கிறேன் ஆப்ல ஆன்லைன் கிளாஸ்ல அப்படின்னா I want to join group four Maha பேக்குன்னு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த நம்பருக்கு. இல்ல எனக்கு ஒரு வருஷம் வேணும், நான் குரூப் ஒன் குரூப் டூ எழுதுவேன் அப்படின்னா I want to join T N P S C one year pack அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரியா? வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஏன்னா சிம்பிள், உங்க ஆப்பை டவுன்லோட் பண்ணி செல்ல வச்சுக்கோங்க. இந்த நம்பருக்கு குரூப் ஃபோரா இருந்தா இந்த message, one year pack group one group two group four மூணுமே இருந்தா இந்த மெசேஜ். அமௌண்ட் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கு thousand seven fifty, group one group two group four two thousand five hundred. ஏன்னா ஏன் நான் சொல்றேன்னா இருபதாம் தேதி முடியுது, அதுக்காக சொல்றேன். சரியா? பிப்ரவரி இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமையோட முடியுது. சரி, அதுக்காக சொல்றேன். ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஃபுல்லாக எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டேன், அதாவது டெமோ காட்டிட்டேன், கான்ஃபிடன்ஸை வளர்த்துட்டேன், அப்புறம் நம்ம பிளானை சொல்லிட்டேன், ஆஹ் அப்புறம் டென்த்து சயின்ஸ் புக்கில் என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டேன். சரியா? சூப்பர் நோட்ஸ் அப்படிங்கிறப்ப எல்லாம் அந்த சேனல் வீடியோ வரும், ஆப்லேயும் வரும். சரியா? ஆப்பில் எக்ஸ்ட்ராவா ஆன்லைன் அந்த டெஸ்ட் பேக்கேஜ் அந்த மாதிரி சில டெஸ்ட் சீரிஸ் ஒன்று கிரியேட் பண்ணுறோம், அதையும் பார்த்துக்கோங்க. ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ஆஸ் யூஷுவல் இது வரைக்கும் போட்ட மாதிரி அப்படியே கண்டினியூ ஆகும். சரியா? ஸோ மண்டேலேருந்து அடிச்சு நவுத்துறோம், மைண்ட் செட் ஆகிடுங்க. Thank you students, thank you.